வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ போட்டு இப்ப பாருங்க, நேற்று இருக்கும் ஆறு வண்டி குடுத்துட்டேன்னு சொன்னேன். ஆறு வண்டி குடுத்துட்டு சொன்னேன். வேகனார்ல தான் நான் சென்னைக்கு போய் வந்தேன். அவ்வளவு டாப்பா போயிருந்துச்சு. போய் வந்த வீடியோ வந்து ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. அந்த ரெட் கலர் டவரா போட்டாங்களே, ரெட் கலர் டவரா கொடுத்துட்டேன், அதுவும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஆறு ஏழு இன்னொரு வண்டி ஆயிடுச்சு, எட்டு வண்டி ஆயிடுச்சு. இதை ஒன்பதாவது வண்டி டெலிவரி கொடுக்குறோம். இதுவும் ஏழு நாள் டைம் கேட்டிருந்தாங்க. அட்வான்ஸ் கட்டி ஷாப் வீடியோ போட்டு ஒன்பதாவது வண்டி கொடுக்குறோம். கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். அதனால தான் நம்மள்ட்ட சீக்கிரமா சேல் ஆகுது. இந்த லோக்கல் கண்ணம்மாள்ல இருந்து வந்து எடுக்கிறாங்க. அட்வான்ஸ் கட்டியிருந்தாங்க, ஏழு நாள் டைம் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமா இன்னொரு Scorpio ஒன்று வந்திருக்கு வேற லெவல்ல. இப்போ அப்டேட் அதுவும் காட்டுறேன், இப்போதைக்கு இருக்குன்னு காமிக்கிறேன். புக் கொடுக்குறேன். இவர் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. அஞ்சு முறை என்கிட்ட வந்து போயிருக்காரு. இந்த வண்டி நம்மள்ட்ட எடுக்கணும்னா அஞ்சு முறை வந்து போயிருக்காரு. இப்பதான் அவர் கன்ஃபார்ம் ஆகி ஒரு வண்டி நல்ல வண்டி எடுத்துட்டாரு. என்ஜாய் வேற லெவல்ல இருந்துச்சு. கொடுத்துட்டேன். ஷாப் வீடியோ போட்டு ஒன்பதாவது வண்டி இப்போ டெலிவரி கொடுக்குறது. இதை புக் கொடுக்குறேன். அவர் கமான்னு சொல்லுவார், கேட்டேன்.
நாங்கள் கண்ணமங்கலத்துலேருந்து வரோம். அதான் இந்த வண்டி ஷாப் வீடியோ போட்டார். அன்றைக்கி போட்டால் அன்றைக்கி மறுநாளே வந்து எடுத்து எடுக்க வந்தோம். இந்த வண்டிக்கு ரெண்டு மூணு பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் லோக்கல்லேருந்தே ரெண்டு மூணு டைம் வந்து கேட்டேன். இந்த வண்டி தான் ஓணுன்னு கேட்ட பிறகு அப்புறம் பேசி எனக்கு முடிச்சு கொடுத்தாரு. நம்ம ம் இன்ஜின்லாம் எல்லாம் நல்லா இருக்குது.
இன்ஜின் ஏசி எப்படி?
எல்லாமே பேனட்லாம் எல்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. எல்லாம் வண்டி கண்டிஷன்லாம் எல்லாம் தெளிவாக இருக்குது. அவங்க சொன்ன வண்டியும் நல்லா இருக்குது.
சரி, வண்டி நல்லா இருக்குல்ல, பக்காவா இருக்குல்ல?
மனசு திருப்தியாக தான் எடுக்கிறோம். ஆ நல்லா இருக்கு.
எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றீங்க, எத்தனை முறை வந்துறீங்க சொல்லுங்க நீங்க.
இது வரைக்கும் நான் ஒரு நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். இங்கே வந்து இது வரைக்கும் ஒரு அஞ்சு தடவை கிட்ட வண்டி வண்டிக்காக வந்து போயிட்டேன். அவங்க போடுற வண்டி நான் வரதுக்குள்ளேயே சேல்ஸ் ஆயிடுது. அதனால தான் என்ன எடுக்க முடியாமல் போச்சு. இது நைட்டு ரெண்டு மணிக்கு போட்டார். காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் நான் இங்கே வந்துட்டேன். அவர் திறக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஷாப்புக்கு வரதுக்கு முன்னாடி. ஆ பார்த்து.
சரிப்பா, ரொம்ப நன்றி. நல்லபடியா ஆச்சுங்கம்மா, நன்றி.
பொறுப்பா.
ஆ பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அடுத்தது வேற லெவல்ல Scorpio வந்திருக்குங்க. விஎல்எக்ஸ் டாப் மாடலுங்க. வண்டி பாருங்க, சரியா இருக்கு. வண்டி வந்துச்சு, இன்னைக்கு அப்டேட் பண்றேன். வேற மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு Scorpio போட்டு. Scorpio வந்தா நிக்காது. ஹவாக் இன்ஜினோட வந்திருக்கு.
நான் தான்
ஹவாக் இன்ஜினோட வண்டி வந்திருக்கு. V L X top model, top model, alloy wheel, back wiper எல்லாமே வந்துருங்க. கொடுத்தா சென்ட்ரல் லாக்ல இருந்து எல்லாமே கண்டியா செம லுக்ல இருக்கு. Scorpio வந்திருக்கு. இதை டெலிவரி எடுக்கிறாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். எல்லாமே பக்கா கண்டிஷன் இருந்தது. ஒன்பது வண்டிங்க அட்வான்ஸ் ஆயிருக்கு, டெலிவரி ஆகுது. அட்வான்ஸ் ஆனாலும் அவருக்கு தான் நம்ம கொடுக்க போறோம். அது எனக்கு வித்த கணக்கு தான். அதனால ஒன்பது வண்டி, ஒன்பதாவது வண்டி கொடுக்குறேன். இந்த காலையில ஷாப்பிடிய போட்டு ஒன்பது வண்டி இதை எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. தர பொருளை தரமா கொடுக்கணும். Bismillah Cars கால் பண்றாங்க, சரியா கொடுப்போம். சரி இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டோம். இந்த மகேந்திரா Scorpio வந்துருக்கும் சரியா இருக்குது பாருங்க. போகாக்கு எதுவுமே தள்ளாது. தரனா நல்ல பொருள் தரலாங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. எப்படி போகுது பாருங்க வண்டி.
கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லை நம்ம கொடுக்க மாட்டோம். அடுத்து இந்த Scorpio மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரா வேற வேற மாதிரி வந்திருக்கு. செம்மையா வச்சிருக்காங்க. நம்பர் பிளேட்ல கூட பாருங்க, இது காஸ்ட்லி நம்பர் பிளேட், அதுலயே Scorpio எழுதி அது மாதிரிலாம் வரதில்ல. சரியா இருக்கு வண்டி. வண்டி டாப் அண்ட் டாப்பு, எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஒரிஜினாலிட்டிங்க, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, கிலோமீட்டர் கம்மியா ஒண்ணு வண்டி, எல்லாமே டீட்டெயிலு உங்களுக்கு எல்லாம் வந்துடும். இப்போதைக்கு இருக்குன்னு காமிச்சிடுறேன். நிறைய பேர் Scorpio கேட்டு கமாண்டோ பண்ணியிருந்தீங்க, வண்டி வந்தாலும் சொல்லுங்க. நீங்க வேற மாதிரி ஒண்ணு வந்திருக்கு, சுத்தமா இருக்கு, ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட்ல. வண்டி பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. முரட்டு காளைன்னுவாங்க, அது மாதிரி தான் இருக்கு. காளையை தான் ஸ்டில்லா வச்சிருக்காங்க. முரட்டு காளை மாதிரி தான் இருக்கு வண்டியை, சரியா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, வேற லெவல்ல ஒரு Scorpio அப்டேட் இப்போ கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா இருப்போம். நிறைய வண்டிங்க இருக்கு, எல்லாமே அப்டேட் பண்றேன். இப்போதைக்கு இருக்குது இண்டிகா இருக்கு, வேகனா இருக்கு, இன்னொரு இண்டிகா இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஜைலோ, ஒயிட் கலர் ஜைலோ இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா வேகனா இருக்கு. அப்டேட் பண்ணியிருந்தாங்களா அந்த வேகனாரு இது சேல் ஆயிரும். சீக்கிரம் வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு. இனோவா இருக்குங்க, இனோவாவும் வேற மாதிரி இருக்கு. இந்த டவரா முடிஞ்சிச்சுங்க, இந்த ரெட் கலர் டவரா முடிஞ்சிச்சு, ரெட் கலர் டவரா முடிஞ்சிச்சு இல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஜைலோ இருக்கு, ஜைலோ பக்காவா இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு இது இருக்கு. இந்த இண்டிகோ இருக்கு. இந்த பொலேரோ முடிஞ்சிச்சு, இந்த பொலேரோ முடிஞ்சிச்சு. இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்தா நல்ல போல விடுவோம், அதனால சீக்கிரம் சொல்லிட்டு ஆயிரும். ஒன்பது வண்டி கொடுத்துட்டேன். அந்த சில்வர் கலர் டவரா ஃபேமிலியோட எங்க வீட்டுல தான் வெளியே எடுத்துன்னு போயிருக்காங்க. இன்னைக்கு மதியம் வந்துரும் சில்வர் கலர் டவரா. அந்த சில்வர் கலர் டவரா இருக்கு, இனோவா இருக்கு, பெரிய வண்டியில ஜைலோ ரெண்டு இருக்கு, Scorpio வைரம் வைரம் மாரி வந்திருக்கு. அலாய்வில இருந்து எல்லாமே டயர் புது டயருங்க, நாலு டயருமே புது டயரு. வண்டி வேற மாதிரி இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah Cars நம்பர் அவங்க தெளிவு தான், தெளிவுனா தான் வண்டி கொடுப்பேன். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்க நன்றி, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, கமெண்ட் பண்ணினே இருக்கீங்க, நன்றிங்க.